Spotlight நேர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா. எஸ், இந்த வாரம் வந்து எப்போ வரும், வீக்கெண்ட் எப்போ வரும் அப்படின்ற ஒரு ஹைப் வந்து கொஞ்ச நாளாவே காத்துட்டு இருக்குது. அதுக்கான முக்கியமான காரணம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்களோட நடிப்புல வெளிவரக்கூடிய கூலி திரைப்படம் தான். கூலி படத்து மேல இருக்கக்கூடிய ஹைப் வந்து நாளுக்கு நாள் அப்படியே எகிரிக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா lokesh kanagaraj அப்படின்ற ஒரு டைரக்டர் கைதி படத்துக்கு அப்புறமால இருந்து ஒவ்வொரு படங்களும் அவருக்கான ஃபேன் பேஸை அதிகமாக்கி இருக்குது. அதே போல படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனையும் அதிகமாக்கிட்டு இருக்குது. அண்ட் விக்ரம் படம் அஃப்கோர்ஸ் அவருடைய மானசீக குரு அண்ட் அவருடைய தீவிரமான பக்தர் அப்படின்னு சொல்லலாம். கமல்ஹாசனுடைய பக்தர் தான் lokesh kanagaraj. அவருடைய ஒவ்வொரு படத்துலையும் கமலுடைய ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து வச்சிருப்பாரு. ஸோ அப்படிப்பட்டவருடைய காம்பினேஷன்ல வந்த படம் சூப்பர் டூப்பரான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கியிருந்தது. ஸோ கமல்ஹாசனோடு சேர்ந்து பண்ண லோகேஷ் கனகராஜுக்கு எப்படி ரஜினியோட காம்பினேஷன் இருக்க போகுது? அஃப்கோர்ஸ் எஸ், விஜயோடையும் பண்ணியிருக்கிறாரு. பட் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் அப்படின்னு தானே பேசுவோம். ஸோ அதனால ரஜினியோட இப்போ எப்படி இருக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்குது. அதுலயும் முக்கியமா இதுல வந்து எல்லா ஸ்டேட்ல இருக்கக்கூடிய நடிகர்களும் இருக்கிறாங்க. ஒரு பேன் இண்டியா படமா வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஸோ ஆந்திரால இருந்து நாகார்ஜுனா, அவர் வந்து த மாஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கிங்கை வந்து படத்துல இறக்கி இருக்கிறாங்க. அவர் தான் வில்லன் அப்படின்னும் போது அவரு எப்படிப்பட்ட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு அப்படின்றது. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா Upendra, அவருக்கு தெரியாத விஷயம் என்னங்க இருக்குது சினிமாலன்ற மாதிரி டைரக்ஷன் எடுப்பாரு, டக்குன்னு அப்படியே நடிக்கிறது எல்லாமே பண்ணக்கூடியவர். அண்ட் அவருடைய ரீசன்ட் படமான அந்த யூஐயும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இப்படிப்பட்ட ஒரு கான்செப்ட்ல எடுத்திருக்காரியா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அவரும் இந்த படத்துல வந்து இருக்கிறாங்க. இது இல்லாம SoubinShahir, அவர் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் மூலியமா அதுக்கு முன்னாடியும் பல படங்கள் நடிச்சிருக்கிறாரு. எல்லா மலையாள படத்துலயும் அவர் அந்த கேரக்டருக்கு என்ன ஜஸ்டிஃபை பண்ண முடியுமோ, ஆஹ் சுடான் ஐயா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஆஹ் ஒரு படத்துல வில்லனா, ஒரு படத்துல சப்போர்ட்டிங்கா, அண்ட் ஒரு படத்துல ஆஹ் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அயல்வாசிலலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். சட்டிலான பெர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், அரகண்டான பெர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், அப்படிப்பட்ட ஒரு நடிகர். மஞ்சுமல் பாய்ஸ்ல அது வந்து நம்மளுக்கு எஸ்பெஷலி தமிழ்நாட்டுல சூப்பரான ஒரு ஃபேன் பேஸை வந்து அவருக்கு கிரியேட் பண்ண ஒரு படம். அப்படிப்பட்டவருக்கு இப்போ தமிழ்ல நடிச்சிருக்கிறாருன்னா அவருடைய கேரக்டர், அதுவும் ட்ரைலர் ஃபுல்லா அவர் தான் வராரு, எப்படி இருக்க போகுதுன்ற எதிர்பார்ப்பும் இருக்குது. இது இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் ShrutiHaasan Rajinikanth அவர்களோட சேர்ந்து, ஸோ அப்பாவுடைய ஃப்ரெண்டு அண்ட் இவங்க எப்படி இவங்களுடைய கேரக்டர் இருக்க போகுதுன்னு, அண்ட் ரஜினியோட இதுக்கப்புறம் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன Sathyaraj அவர்கள், இல்ல இதுக்கு முன்னாடி நான் வில்லனாவே நடிச்சிட்டேன், மிஸ்டர் பாரத்க்கு அப்புறமா நான் இப்பதான் வந்து ஓகே ஃப்ரெண்டா நடிக்கலாமேன்றதுக்காக இதை ஒத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனா சிவாஜி படத்துல கேட்கும்போது ஒத்துக்கவே இல்லை அவரு. அப்படிப்பட்ட Sathyaraj அவர்கள் இப்போ ஒத்துக்கிறதுக்கான காரணம் அந்த கேரக்டர்னுடைய வெயிட்டேஜ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம். இது இல்லாம இன்னும் நிறைய ஸ்டார்ஸ் இருக்கிறாங்க. பழைய படங்கள்ல சார்லி அவர்கள் நிறையவே ரஜினியோடு நடிச்சிருப்பாங்க. ஸோ அவரும் இந்த படத்துல இருக்கிறாரு. அண்ட் சப்போர்ட்டிங் ரோல்ல அவங்க அந்த கேரக்டர்ஸே பார்த்தீங்கனாலே அவங்களும் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அண்ட் அனிருத்துடைய ஆஸ் யூஷுவல் மியூசிக். எப்பவுமே ரஜினி படம்னாலே வந்து ஒரு காலகட்டத்துல இளையராஜான் இருந்து, தேவான்னு இருந்து, ஏஆர் ரஹ்மான் இருந்து இப்போ அனிருத் தான்ப்பா அப்படின்ற மாதிரியான பேர் வந்திருக்குது. ஸோ அவர் அவங்களுடைய தலைவருக்கு எப்படிப்பட்ட ஒரு மியூசிக் வந்து போட்டிருக்க போறாரு அப்படின்னு பார்க்கணுன்றதும், ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இது இல்லாம வெளியில எல்லாரும் சொல்லக்கூடியது ஆயிரம் கோடி கன்ஃபார்மா இந்த தமிழ் படம் இது வரைக்கும் வாங்கவே இல்லை, நம்ம இந்த படத்துல கண்டிப்பா வாங்கிடுவோன்ற அந்த ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குற விதத்துலதான் இந்த படம் இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இது இல்லாம ரஜினி ரசிகர்கள் அவருடைய இந்த படம் கூலி படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் ஆகணுன்றதுக்காக மண்சோறு சாப்பிட்டு அவங்க வந்து நேர்த்தி கடன்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த போட்டோஸ் எல்லாமே வந்து வைரலா போயிட்டு இருக்குது. ஒண்ணும் இல்லை, இந்த நேர்த்தி கடன் அவருக்காக பண்றோம், அந்த படம் வந்து வெற்றி பெறணும், இது இல்லாம நாங்க எங்களுடைய தலைவரோட போட்டோ எடுக்கணும் அப்படின்ற ஆசையும் கூட தான் இருக்குதுன்னு சொல்லி மதுரை சேர்ந்த ரஜினி ரசிகர் மன்றத்தினுடைய ரசிகர்கள் பண்ண இந்த ஒரு நேர்த்தி கடன் தான் இப்ப பெரிய ஒரு பேசும் பொருளா மாறி இருக்குது. சரி, ஓகே, ரசிகர்கள் பண்றாங்க கடவுள் நம்பிக்கையில இல்ல அவருடைய தலைவர்கள் மேல இருக்கக்கூடிய நல்ல விஷயத்துக்காக. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா காஸ்ட் அண்ட் க்ரூவே படத்தினுடைய டைரக்டர் lokesh kanagaraj பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் போயிருக்கிறாரு. அவர் அங்க போய் கடவுளை வேண்டிட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா lokesh kanagaraj கழுத்துல வந்து அந்த படிகை மாலை தான் வந்து போட்டுட்டு இருப்பாரு. ஸோ அதனால ஈஸ்வரனுடைய நம்பிக்கை கொண்டவர் போல இருக்குது. அதனால ராமேஸ்வரம் போயிட்டு தான் அங்க அவருடைய வேண்டுதல் வச்சிருக்கிறாரு. இதனால இன்னும் படத்து மேல இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் என்ன, டேரக்டர் இதுக்கு முன்னாடி வந்த படங்களுக்கெல்லாம் அவர் அப்படி போன மாதிரிலாம் எதுவும் தெரியலையேன்னு இந்த பக்கம் டேரக்டர் இப்படி போறாருன்னா, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் அனிருத் திருவண்ணாமலை போயிருக்கிறாரு படம் வந்து வெற்றி பெறணுன்றதுக்காக. ஸோ டைரக்டர், மியூசிக் டைரக்டர், ஆனா ஹீரோ என்ன பண்ணியிருக்கிறாருன்னு தான் தெரியல. ஏன்னா ஹீரோ சூப்பர் ஸ்டார் எப்பவுமே படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் ஹிமாலய மலையை வந்து போவாரு. ஆனா இப்போ வீட்லயே ஒரு வேளை தியானம் பண்றாரா அப்படின்றதும் தெரியல. அண்ட் இந்த மாதிரி ஒரே பரபரப்பா கடவுள் நம்பிக்கை மேல கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க கடவுள் மேல நம்பிக்கை வச்சு அந்தந்த திருத்தலங்களுக்கு போய் வேண்டுதல் வச்சிட்டு இருக்கிறாங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் அவங்களுடைய சார்புல அவங்க வந்து நல்லபடியா நடக்கணும் எல்லாமே அப்படின்ற மாதிரியும் வேண்டுதல் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன் இவ்வளோ பெரிய ஹைப் இந்த படத்துக்கு அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்துட்டு இருக்குது. ஏன்னா இதே போல பெரிய ஹைப்போட வந்த நிறைய படங்கள் அது வந்து சரியான அளவுல மக்கள் கிட்ட கனெக்ட் ஆகாமையும் போயிருக்குது. அண்ட் இந்த படம் அந்த மாதிரி ஆகாம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நிறைய பேசாம, ஏன்னா படத்தை பத்திலாம் நிறைய சொல்லுவாங்க, அப்படி எதுவுமே சொல்லாம ரொம்ப அவங்க அவங்களுடைய தனித்தனி ஸ்டோரிஸ் மட்டும்தான் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. மேபி மக்கள் இந்த கதையெல்லாம் கேட்டு அவங்க எதுவும் இதுவாயிடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காகவான்னு தெரியல. ஆல்மோஸ்ட் இது படம் வந்து பாத்தீங்கன்னா தியேட்டர் உரிமையாளர்கள் சங்க தலைவராக இருக்கக்கூடியவர் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களே வந்து சொல்லியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரம் தியேட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க, ஃபைவ் டேஸ்க்கு பிளாக் பண்ணிட்டாங்க. அண்ட் இன்னொரு ஹிந்தி படமும் வந்து வார் டூ வந்து ரிலீஸ் ஆக போகுது, அதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாம மற்ற படங்கள் ஆல்ரெடி ஓடிட்டு இருக்கக்கூடிய படங்களுக்கு ஒரு ஷோ அப்படின்ற மாதிரி இப்போ கொடுத்துருக்குறோம். மற்றபடி maximum of screens and maximum of shows வந்து கூலி படத்துக்கு தான் எல்லா தியேட்டர்ல இருந்தும் கொடுத்துருக்குறாங்க, எல்லா மாவட்டத்தில இருந்தும், தமிழ்நாடு ஃபுல்லா இது வந்து சொல்றது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்போட இருக்குது. ஆனா இப்போ வரைக்கும் மார்னிங் ஒன்பது மணிக்கான ஷோக்கான புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகவே இல்லை. ஓப்பன் ஆகலை மீன்ஸ் நீங்க போனீங்கன்னா அது ஃபுல்லா உங்களுக்கு காட்டவே காட்டாது, பிளா பிளாக் பண்ண மாதிரி அப்படி இருக்கும். ஆஹ் இன்னொரு பக்கம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வரவங்க தானே வெளியில வந்து பைட்ஸ் கொடுக்குறன்ற பேர்ல அதை வந்து நெகட்டிவா சொல்றதா இருக்கட்டும், இல்ல வேற மாதிரி சொல்லி அடுத்து வரக்கூடிய மக்களை வந்து இல்ல அடுத்த நாளுக்கு புக் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் ஷோவை பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவங்க சொல்லக்கூடிய பதில் அவங்களுக்கு படம் பார்க்கணுமா வேணாமான்ற அந்த ஒரு கேள்விக்குரிய கொடுக்கறதுனால இது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் ஷோவை ஆல்மோஸ்ட் எல்லா தியேட்டரும், சென்னை மட்டும் இல்லைங்க, இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் எல்லா தியேட்டர்ஸ்லயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்குன்னு பிளாக் பண்ணி ரசிகர்களுக்கு கொடுக்குறாங்க. அஃப்கோர்ஸ் ரசிகர்கள் அப்படின்னும் போது வெளியில வரும்போது அவங்க கண்டிப்பா ரஜினி ரசிகர்கள் அவரை விட்டு தராம தான் பேசுவாங்க, அதனால அந்த யுக்தியை தான் ஃபாலோ பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா வெளியில ஒவ்வொரு டிக்கெட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அப்படின்ற மாதிரி வித்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு விலையில போச்சுன்னா ரசிகர்களை தவிர்த்து காமனா இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு சில பேருக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்குலாம் எப்படி இதை வந்து காசு கொடுத்து வாங்க முடியும்னு தெரியல. ஏன்னா இப்போ நார்மலா நம்ம போய் ஒரு படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கணும்னாலே ஒன் நைன்ட்டி அப்படின்றது டூ ஹண்ட்ரட் ஆயிடுது. ஆன்லைன் புக்கிங்லாம் பண்ணணும் இன்னும் ஜாஸ்தியாவே ஆகும். அது பிளஸ் ஸ்நாக்ஸ் அதுன்னு சொல்லிட்டு அதுக்கே நம்ம தனியாக அவ்வளோ வைக்கணும். இதுல இன்னும் இவ்வளோ ரேஞ்சில் காஸ்ட்லியா டிக்கெட்லாம் செல் பண்ணாங்கன்னா பிளாக்ல என்ன பண்றது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் என்ன நடக்குது அப்படின்ற எதிர்பார்ப்போட எல்லாரும் காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ படம் வந்து வெற்றி அடையிறது அப்படின்றதெல்லாம் அடுத்த கட்டம். ஆனா படத்துக்கான ஹைப்பை வந்து இப்போ வரைக்கும் கொஞ்சம் கூட குறையாம ஒவ்வொரு இடத்துலயும் வந்து படக்குழுவினர் சார்பாக ஏற்படுத்திட்டு தான் இருக்கிறாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். முக்கியமா ரஜினி ரசிகர் மன்ற சார்பாக ரசிகர்கள் பரவிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் ஹோர்டிங்ஸ், எங்க பார்த்தாலும் அவருக்கான கட் அவுட்ஸ் அண்ட் பாலாபிஷேகம் பண்றதுக்காக தயாரா இருக்கக்கூடிய கட் அவுட்ஸா இருக்கட்டும், இல்ல அவருடைய ஃபேன்ஸ் இப்பவே அந்த கெட்டப்ல வந்து ரெடி ஆகிறதா இருக்கட்டும், எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. ஸோ கூலி எந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும் இல்லாம Sun Pictures, Lokesh Kanagaraj, Anirudh and படத்துல ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய சக நடிகர்கள் எல்லாருக்கும் எந்த அளவுக்கு சப்போர்ட்டாவும் கை கொடுக்க போகுதுன்றத நாளைக்கு காலையில ஓப்பன் ஆகக்கூடிய ஸ்கிரீன்ல தெரிஞ்சிடும். ஆனா இப்ப வரைக்கும் இன்னும் first nine o'clock show வந்து ஓப்பன் ஆகல. நீங்க எந்த ஷோக்கு புக் பண்ணிருக்கிறீங்க, நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு டிக்கெட் வாங்குனீங்க, உங்களால ஆன்லைன்ல புக் பண்ண முடிஞ்சுதா இல்லையான்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் ரஜினி அவர்கள் இப்போ வரைக்கும் இந்த ரசிகர்கள் வந்து இப்படி சாப்பிட்டதுக்கான விஷயம் பத்தி கேள்விப்பட்டாரா என்னன்னு தெரியல. இப்போ வரைக்கும் அவர் எதுவுமே சொல்லவும் இல்லை. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் டூ மச் தாங்க. அவங்கவுங்க வேண்டுதல் வந்து ஓகே வைக்கலாம். ஆனா மன்சூர் சாப்பிட்றதெல்லாம், அதுவும் படம் நூ ஆயிரம் கோடிக்காக மன்சூர் சாப்பிட்றது, படக்குழுவினர் சாப்பிட்டாங்கன்னா படம் பரவாயில்லைங்க, ரசிகர்கள் நீங்க ஏன் சாப்பிட்றீங்கன்ற மாதிரி தான் இருக்குது. இது என்னுடைய வியூ, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஸோ எனிவே எனக்கும் ரஜினிகாந்த் பிடிக்கும். உடனே வந்து இவர் ரஜினி ரசிகர் இல்லை அதனால தான் இப்படி சொல்றான்லாம் சொல்லிடாதீங்க. அண்ட் இது இல்லாம கூலி படத்தினுடைய கதை வந்து இப்படிதான் இருக்க போகுது, ரஜினி தான் வந்து முழுக்க முழுக்க வில்லன் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் லீக் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வில்லனா ஹீரோவா அப்படின்றத தியேட்டர்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ கூலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இதே போல வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.